அனைவருக்கும் வணக்கம். இது விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டு ஏரி. இந்த ஏரி கொள்ளளவு வந்து ஏக்கர் வந்து 555 ஏக்கர். இந்த 555 ஏக்கரில் வந்து நம்ம மரம் செடி வச்சுன்னு இப்போ வந்துன்னுக்குறோம். இதனால் நம்ம ஒரு 6-7 வருஷமாக வச்சுன்னு வரோம். ஆரம்பத்தில் ஒரு மரம் வச்சோம். ஒரு மரம் வச்சுட்டு சரி ஒரு மரம் வைக்கக்குள்ளே நான் மரம் துளுத்து வரக்குள்ளே எங்களுக்கு கொஞ்சம் அது பார்க்கறதுக்கு ஆசையாக இருந்தது அந்த துளிர் வரக்குள்ளே. சரி இன்னும் ஒரு ரெண்டு மரம் நடலான்னு பார்த்தோம். அடுத்தது ரெண்டு மரம் நட்டு பார்த்தோம். அது மூணாச்சு. மூணு மரம் நல்லா அருமையாக துளுத்து வரக்குள்ளே அதுக்கப்புறம் ஒரு 10 மரமும் உருவாக்கணும். அந்த 10 மரம் உருவானாலே அந்த 10 மரம் துளுத்துச்சு. அப்படியே இருக்க இருக்க 10 மரம்ன்றது 15, 20 இப்படியே நாங்கள் வர வர வாங்கி இது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் நாங்கள் வந்ததில்ல அப்புறம் சில பேர் எல்லாம் நான் மரம் நடுற பார்த்துட்டு அவங்க 20 கன்று 30 கன்று வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த இது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க எங்களுக்கு அந்த மரம் வளர்ச்சி வரக்குள்ளே எங்களுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கை பார்க்கறதுக்கு எங்கெங்கே போய் வரோம், நம்ம ஊர் ஏரியில் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ ஒரு காலத்துலலாம் தண்ணி பாட்டில் வந்து காசு விட்டு வாங்கணும்னு யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து தண்ணி பாட்டில் வந்து காசு விட்டு வாங்குற நிலைமை ஆகி போச்சு. ஒரு காலத்தில் வந்து காற்று காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு வந்துடும். அதனால நம்ம ஊரில் வரக்கூடாது, நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்ட்டு நாங்கள் இந்த மாதிரி மரம் வச்சு இந்த மாதிரி இயற்கை கொண்டு வரணும், பசுமையாக இருக்கணும், சுத்தமான காற்று வரணும். அந்த மாதிரி வர்றதுக்காக நாங்கள் குங்கும மரம், இலுப்ப மரம், அத்தி மரம், அரச மரம், ஆலமரம், சப்போட்டா மரம், புளிய மரம், இந்த மாதிரி மரத்தில் வந்து 15 மரத்தை நாங்கள் வளர்த்துன்னு வரோம். மரம் இப்போ எல்லாமே வளர்ச்சி வந்துச்சு. இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பார்க்குறவங்க எல்லாமே மரம் சூப்பராக இருக்குப்பா, அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணிக்கிறீங்க. ஆனால் ஒரு மரத்தை நட்டுனா அந்த மரத்தை நட்டு நம்ம அதுக்கு பாதுகாப்பு பண்ணணும். ஃபஸ்ட்டு மரத்தை நட்டணும், அடுத்து தண்ணி ஊற்றி அதை இது பண்ணணும், அடுத்தது கழி போட்டு நடணும். அந்த கழி போட்டு நட்டு அடுத்து முள் போட்டு அடைக்கணும். முள் போட்டு அடித்தாலும் ஆடு மாடு உள்ளே வந்து போயிடும். அந்த ஆடு மாடு மேயாத அளவுக்கு சாணி தெளிக்கணும். அந்த சாணி தெளிச்சுட்டா அந்த வாடைக்கு ஆடு மேயாது. அந்த மாதிரி வரக்குள்ள தான் இன்றைக்கி இத்தனை மரம் நாங்கள் 1500 மரத்துக்கு வளர்த்துக்கிறோம். இந்த மரம் வளர வளர நம்ம ஊர் ஏரியில் பறவைகள் இப்போ கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த அரச மரத்துக்கெல்லாம் ஆல மரத்துக்கெல்லாம் இந்த பறவைகள் வரும். இதனால இந்த பறவை வரதுனால அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மரம் வைக்கிறோம் இப்போ. ஏன்னா பறவை வந்தால் ஊர் நல்லாயிருக்கும். அந்த ஊர் பறவை இருந்தால் அந்த எச்சி பெஞ்ச இது வந்துன்னா அதில் வந்து உற்பத்தி ஆகும், மரம் தானாக வரும். நம்ம அதுக்கப்புறம் மரம் நடத்தலை, அந்த மரத்திலே அந்த பறவை வளர்றதுல உருவாகும் தானா. அந்த மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கி நம்ம பானாம்பட்டியில் ஒரு 6-7 வருஷமாக வச்சுன்னு வரோம். அதே போல் ஆரம்பத்தில் வந்து அந்த விஜி, விஜி வா விஜி. ஆரம்பத்தில் இவன் தான் என் கூட வந்து நட்டுக்கின்னு இருந்த ஆள். இன்றைக்கும் வருவான், கூட வருவான், முள் வெட்டி போட எல்லாத்துக்கும் வருவான் ஆள். நம்ம கூட வந்ததுக்கே ஆரம்பத்தில் இவன் தான். அந்த மாதிரி நல்லா ஹெல்ப் பண்ணான், நல்லா செய்வான். வேலைலாம் ஒன்றும் பெருசு கிடையாது. முள் வெட்டி போனாலும் கறி நட்டாலும் வா விஜி ஏரி போனோன்னா சரி வந்து செய்வான். இப்போ நிறைய பேர் வராங்க அது போல். ஆனால் அன்னைக்கு இது போல் நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட மரம் உருவாக்கிட்டு இருப்போம்.
நாம் வந்து இயற்கை பார்க்கறதுக்கு எல்லா இடத்துக்கும் போகிறோம். இன்றைக்கி டெல்லியெலாம் பார்த்தோன்னா இப்போ பொல்யூஷன் அதிகமாக போகுது. காற்று அங்கெல்லாம் வந்து பில்டிங் ஆகி போச்சு, மரம் செடி இல்லை. அதனால பொல்யூஷன் அதிகனால ஸ்கூலே லீவ் விட்டுறாங்க, 10 நாள் 15 நாள் லீவ் விட்டுறாங்க. அந்த மாதிரி நம்ம ஊர் தமிழ்நாட்டில் வரக்கூடாது, இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி வச்சுன்னுக்குறோம். அதே போல் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி மரம் நடுறவங்களுக்கு வந்து நிறைய பேர் ஊருக்கு ஊருக்கு ஒரு சமூக ஆர்வலர் தான் அவங்க வந்து ஊக்குவிக்கணும். ஒரு 10 மரம் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறாரு, பஞ்சாயத்து தலைவர் கூட வாங்கி தரலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்க மாதிரி இருந்தால் கூட நாங்கள் நம்ம ஊரில் வைப்போம். இன்றைக்கி இவ்வளோ மரம் வந்து உருவானதுக்கு காரணமாக அவங்கவுங்க பிறந்த நாள், கல்யாண நாள் அந்த மாதிரி சொல்லி வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தோன்னா இலப்ப மரம் அவ்வளோ மரம் ஆகி போச்சு. எங்கள் ஊர் கரும்பு தோப்புல இலப்பந்தோப்பு வந்துட்டு இன்றைக்கி இலப்பந்தோப்பே இல்லை, அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி பானாம்பட்டில் இன்னும் ஒரு 2 வருஷத்துல இலப்பந்தோப்பு உருவாயிடும். அந்த மாதிரி ஒரு காடு மாதிரி ஆக்கணும் தான் எங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் அது கூடிய சீக்கிரத்தில் விரைவாக பண்ணிவிடுவோம். அதே போல் வெளிநாட்டு பறவைலாம் இப்போ வந்துனுக்குது. இப்போ ஏரி நம்பி போச்சுன்னா இன்னும் ஊர்பட்ட பறவைகள் இருந்திருக்கும். கொஞ்சம் ஏரி அரை ஏரி இருக்கிறதுனால தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது பறவை. ஆனால் அடுத்த வருஷத்துக்கு வர அளவுக்கு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பறவைகள் வர மாதிரி செடி வச்சுருவோம். இந்த குறிஞ்சி இந்த இதுக்கு பறவைலாம் வச்சுருக்கோம், நிறைய பறவை வச்சுருவோம். புளிய மரம் காய் காய்கிற மரமே ஆகி போச்சு. அந்த மாதிரி பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி தராங்க. வாங்கி கொடுத்த அத்தனை பேருக்கு மனமார நன்றி. ஏன்னா அவங்க நம்ம கேட்ட நேரத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த செடி உருவாகிறதுக்கு என்ன காரணம், ஒரு இன்ஜின் வச்சுக்கிறோம் நாங்கள். அந்த இன்ஜின் வழியாக தான் தண்ணி பாய்ச்சி, ஏன்னா மோட்டில் ஏறி ஏறி இறங்க முடியல எங்களால். அதுக்கு என்ன ஐடியா பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணோம். அதுக்கு ஒரு இன்ஜின் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. இன்ஜின் ஒருத்தர் கொடுத்தாரு. அந்த இன்ஜின் வாங்கி அதுக்கப்புறம் ஓசு ஒரு வச்சுக்கிறோம். ஓசு 600 அடிக்கு வச்சுக்கிறோம். இந்த இடத்துல வச்சோன்னா ஒரு 100 செடி தண்ணி பாசுற மாதிரி வைப்போம். அந்த மாதிரி பாய்ச்சி தான் இன்றைக்கி மரமே உருவாகி வீசி. இது மேலும் மேலும் வளர்ச்சி வரணும். அந்த மாதிரி யாருன்னா ஒத்துழைச்சாங்கன்னா நான் இன்னும் நிறையா நடனம் தான் எங்களுக்கு எண்ணங்கள் இருக்குது. சில பேர் வந்து வரமாட்டாங்களான்னு இல்லை, ஆனால் மரம் வைக்க மாட்டாங்க. சில பேர்லாம் சொன்னால் எதுக்கு போய் வைக்கிற போகிறேன்னு தான் சொல்கிறாங்களே கோசம். அது வந்து ஸ்கூலில் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இதெல்லாம். அது ஒரு பாடம் எடுத்தாங்கன்னா நாளைக்கு வர சன்னதிகள் வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நீ சின்ன பசங்க மனசுல என்ன மரம் நடுறதுக்கு வளர்ச்சி வந்தால் தான் அவனுக்கு அந்த ஆசை வந்தால் ஒரு 10 வயசு வரலையே அவனுக்கு அந்த எண்ணங்கள் வரணும். அந்த மாதிரி ஸ்கூலில் ஒரு பாடம் எடுத்து இந்த மாதிரி பசங்க மரம் நட கூட்டும் போய் இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லது கவர்மெண்ட்டுக்கு. இப்போ நம்ம ஊர் ஏரியில் நம்ம வச்சு இது பண்ணுற மாதிரி அடுத்த ஊர் ஏரியிலையும் அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ஒரு பசுமையாக உருவாக்குனா தான் நாளைக்கு அந்த ஊரும் பசுமையாக இருக்கும். இப்போ அந்தந்த ஊர் ஏரி, குளம், குட்டை நாளைக்கு வந்து ஏரிலாம் அழிஞ்சு போகுது இப்போலாம். இப்போ ஒரு வாய்க்கா கூட இருக்க மாட்டுது. அது போல் ஒரு குட்டை இருக்குன்னா அந்த குட்டையை சுற்றி ஒரு 20 மரம் வச்சிங்கன்னா அந்தந்த ஊரில் ஒரு பசுமையாக இருக்கும். இப்போ அடுத்த ஊர்லேயும் ஏரியிலையும் இந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வீடை பார்த்து அடுத்த ஊரில் நீங்கள் பண்ணுங்க. இது போல் இந்த மாதிரி பண்ணால் தான் எதிர்காலத்தில் நம்ம பசங்களை வந்து பிள்ளைங்களை வந்து வளர்ச்சி இது பண்ண முடியும். நாளைக்கு காற்று இல்லாத எதுவுமே பண்ண முடியாது. மூச்சு நம்ம வாழணும்னா காற்று வேணும். அந்த காற்று தரமான காற்று இருக்கணும். அந்த மாதிரி அந்தந்த ஊர்லேயும் நீங்களும் பண்ணுங்க நண்பர்களே. இது வந்து ஒரு அரசாங்கத்தை கோரிக்கையாக வைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் இது பண்ணி நம்ம ஊர் மக்களும் ஒத்துழைக்கணும் அந்தந்த ஊரில். கவர்மெண்ட்டுக்கு மனமார நன்றி வணக்கம் தெரிவிக்கிறேன்.